கம் வாழ்கவையகம் வளமுடன் குரு வணக்கம் பொருவத்திடை உந்தன் பூவேரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி புன் செயல்கள் பதிவழிந்து நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் கலங்கங்கள் போக பெரும் கலத்தமர்த்தி கருத்துடன் விளைவறிந்து ஐம்புலன்களை ஆளும் களை போதித்து உருவத்தில் உயிரை உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகிலேயே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விலங்க வைத்து திருத்தமுடு காய கட்பம் சீர்கர்மயோகம் உடற்பை சிதந்து சிந்தனை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க குருவே வாழ்க வாழ்க வளமுடன் நன்றி